ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும்ன்ற மாதிரியான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற அனைத்து விதமான நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு டைரக்டா நமது ராசி பலன்களை நீங்க பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டுங்க, டைம் மிச்சமாகும். மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. எனவே இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இப்பொழுது இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம்ங்க. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் குறிப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. மேலும் பத்தாம் இடத்துல ராகுவுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க திறமைகள் பளிச்சுன்னு மற்றவங்களுக்கு புரிய வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னா முக்கியமான சில விஷயங்களை தவிர்த்தே ஆகணுங்க. அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோல இடையில பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாறுவதற்கு உங்க குடும்ப வாழ்க்கையும் நல்ல ஒரு காரணியாக அமையுங்க. குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அது இன்னும் ஆனந்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தர காத்திருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்க அலுவலக பணிகள் எல்லாத்தையுமே நீங்க மிக அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. எனவே உங்க உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த தினம் யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்க திறமைகளை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. அந்த மாதிரி உங்க திறமைகளை மறைமுகமா இருக்கக்கூடிய எல்லா திறமைகளையும் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். வீடு மாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் சில பேருக்கு நீங்கள் உருவாகலாங்க. ஆனா வீடு மாத்துறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ், அதாவது இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த சூழலை வந்து நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்களா, யூஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்றத ஒரு வாட்டிக்கு ரெண்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஏதாவது மாற்றங்களை செய்யணும் அப்படின்னா அந்த சுற்றுச்சூழலில் மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தக்க தருணத்தில் தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் வீடு மாத்துறதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இன்னும் குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை கவனிச்சா ஆகணுங்க. முதலாவதாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடன் வாங்கக்கூடாதுங்க. கடன் வாங்குறதை இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த சூழலிலும் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்க நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை திருப்பி செட்டில் பண்ணுறதுக்குள்ள உங்களுக்கு போதும் போதும் ஆயிருங்க. அதனால கடன் வாங்க வேண்டாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு நார்மலாக சூப்பராக தாங்க இருக்கும். ஆனால் நீங்களாக அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எந்த விதமான துரித உணவுகள் அல்லது உடலுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. மற்றபடி பணப்பரிவர்த்தனையிலும் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். ஆஃபீஸில் உங்கள் வேலையெல்லாம் சூப்பராக முடிப்பீங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனால் சில விஷயங்களை வந்து போதுங்கிற மனநிலை உங்களுக்கு வராமல் போகலாங்க. ஸோ போதுங்கிற மனநிலை நீங்கள் வந்து கண்டிப்பாக மனதில் வைத்துக்கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டே ஆகணுங்க. நீங்கள் யாருக்கிட்டாவது வந்து பணம் கடனாக கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்கிட்ட ஏற்கனவே பணம் கடனாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே கடன் கொடுத்துட்டு மறுபடியும் சில பேர் கடன் கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அது திரும்ப வராதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் வரா கடன் எல்லாம் வசூல் செய்யறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன யோகமான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் பிக்னிக்கை அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. உங்கள் காதலருடன் சேர்ந்து உங்கள் காதல் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கு உகந்த ஒரு நாள்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக அற்புதமான ரொமான்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் குடும்ப பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசி நீங்கள் சால்வ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. குடும்ப பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முடிவை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். ஓய்வு நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் வந்து திரைப்படங்கள் பார்க்கிறது மற்றும் சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கிறது அப்படின்றது நேரத்தை வந்து நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்பில் இருக்கும்போது இன்றைய தினம் அதில் கொஞ்சம் நேரத்தை நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணாமல் ஆக்கப்பூர்வமாக சில காரியங்களை செய்வதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுவாருங்க. அவரே அறியாமல் சில விஷயங்களை உங்களுக்காக செய்து தருவார். எனவே இன்றைய நாள் அதன் மூலமாக மறக்க முடியாத ஒரு நல்ல நாளாக அமையுங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய டயர்ட்னஸ், மன அழுத்தங்கள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த அற்புதமான ஒரு நாள். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. திடீர்னு சில பண வரவுகள் கை கிடைக்கிறதுனால உங்க சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப நாளாக இழுபறியா இருக்கக்கூடிய வேலையெல்லாம் நீங்க செஞ்சு முடிப்பீங்க. அதனால நிம்மதி பெருகும். நல்ல செய்திகள், எதிர்பார்த்திருந்த சில முக்கியமான மகிழ்ச்சியான செய்திகள்லாம் இன்னைக்கு எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. திடீர்னு சில சொந்த பந்தங்களை வீட்டுக்கு வருகை தருவாங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சி உண்டு. வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் பெரும்பாலானவை குறையும் நண்பர்களே. உங்க சிந்தனைகளை நல்ல நல்ல ஐடியாக்கள் புதிதாக நல்ல மாற்றங்களுடன் ஏற்படும். எனவே புதிய ஐடியாக்களை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். நிறைய நண்பர்கள் புதிதாக கிடைப்பாங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்க சீனியர்கள் மற்றும் உயரதிகாரிகள் கூட நீங்க பழகும்போது நல்ல மதிப்பு உங்களுக்கு உயரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். எல்லா விதத்திலும் நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. கடனை மட்டும் வாங்காதீங்க. ஆரோக்கியத்தை மட்டும் நீங்க சிறப்பாக பராமரிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது பெட்டருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மிதுனராசி என்பவர்களுக்கு ஒயிட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையக்கூடிய, தித்திக்கும் இல்லற வாழ்க்கை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய வகையில எதிர்பாராத திடீர் பண வரவுகளும் ஏற்படும் சிறந்த ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. இழுபறியான வேலையெல்லாம் இன்னைக்கு முடியறதுனால நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பார்த்திருந்த இடத்துல இருந்து சந்தோஷம் தரக்கூடிய நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகளும் வந்து சேரும் சிறந்த ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிதாக நிறைய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திடீர்னு சொந்த பந்தங்களாம் வீட்டுக்கு வருகை தரும்போது கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படும். வியாபாரிகளுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியிலும் நல்ல கெத்து கொடுக்கக்கூடிய வகையில் மதிப்பு உயரும். உங்களது உயர் அதிகாரிகளுடன் இன்றைய தினம் நல்ல ஒரு உயர்வான ஒரு நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. உங்க யோசனைகள்ல, ஐடியாக்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.